எடுக்க எல்லாரும் நம்மளை விட அப்டேட்டடா இருக்காங்க. அங்க பாரு, யாரோ போனை கொண்டு போய் சாமிக்கே வச்சிருக்காங்க பாரு.
மாமி எனக்கு சென்ட் பண்ணி. நான் தான் என் போன் லைட் செட்டிங் ஃபேஸ்க்கு.
ஹலோ,
தெரியலையா மாமா? கொஞ்சம் அப்படியே கொஞ்சம். ஓகே.
முடிஞ்சிருங்க போன.
அம்மா அங்க கவர்ல இருக்கு பாருங்க. அம்மா, ஆர்த்தி பாட்டு யார் பாடுவா? பிரியா.
ஆரத்தி பாட்டுன்னா என்ன பாட்டு?
லக்ஷ்மி கல்யாண வைபோகமே.
அது ஆரத்தி
கல்யாண வைபோகமே.
எடுக்கும் பொழுது பாடலாம், இருங்க.
பிரியா,
ஆரத்தி எடுக்கும்போது
மியூசிக் சிங்கரை கூப்பிடுறேன் பாருங்க. பிரியா,
மியூசிக் டீச்சர் உங்க பாப்பா அழுகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
பிரியா, ஏப்ல இங்க வா. நான் கூட பாடுறேன் வா.
அவங்க ரெண்டு பேரும் ஆயிடுச்சு, இவங்க ரெண்டு பேரும் நான் லாஸ்ட் ஆயிடுச்சு.
5 பேருமா?
இருங்க, அவங்க மியூசிக்
பிரியாமா.
சீதா கல்யாணம், லக்ஷ்மி கல்யாணம். ம் ம் ரெண்டு கல்யாணம் தான் பாடுவாங்க.
அப்புறம் வள்ளி கல்யாணமா? 3 கல்யாணம் தானா? ஏன் வள்ளி கல்யாணம்
எல்லார் கல்யாணமும் பாடலாம், ஆனா அதில் வர்றது ரெண்டு தான்.
தானே அம்மா அம்மா
இந்த இது பேக் வாங்கிக்கோ. தேவி கல்யாணம் வைபோகம். ஓ, நீ இல்லை, தேவினா நீ கிடையாது.
வள்ளி கல்யாணம்.
பொதுவா தேவி, வள்ளி, லக்ஷ்மி அவங்க அவங்கன்னு பேசுறதுக்கு தேவி கல்யாண வைபோகம்.
அம்மா தானே அம்மா போடு கொடுத்துட்டு
ஆர்த்தி காமிச்சிட்டு, அவங்க ஆர்த்தி காமிச்சிட்டு லைனாக வரணும்.
ம்
அம்மா கிட்ட ஆர்த்தி வாங்கிட்டு தாளிக்கு தாம்பூலம் வாங்கிக்கோங்க.
ம் ம் எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணு வாங்கிட்டு அப்படியே ஒவ்வொருத்தரும் கொடுங்க.
வாங்கிட்டு நம்ம பிரசாதத்தை போய் அங்கே அரேஞ்ச் பண்ணிக்கோங்க தான். வந்து அப்படியே வாங்கிக்கின்னு கிளம்பிடுவாங்க.
ம் Okay right.
ரைட்டா? டன்னா.
முதல்ல நீங்கள் அந்த இது வாங்கிட்டு அப்புறம் தான் மற்றதெல்லாம் செய்யணும்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. 5 பேர் அப்படியே நில்லுங்க, அப்படியே ஆர்த்தி பிடிச்சிருவீங்க.
9 பேரா?
அம்மா 9 பேரா?
பாட்டி பாட்டி பாட்டி
8, இன்னும் 2.
7 பேர் காணோம்.
அம்மா நான் இவங்ககிட்ட கொடுக்கணுமா?
ம்
அம்மா இட்டுன்னு போகிறேன் அம்மாவை.
சரிப்பா.
நான் இல்லை ஃபோனு உங்கள் அப்பா கிட்ட கொடுக்கணுமா?
9 வராங்களே. 9 ஆயிடுச்சா?
அவர்கிட்ட.
அம்மா 9 பேர் ஆயிடுச்சா? நீ எத்தனாவது?
என்னோட அஞ்சாவதுமா, என்னோட அஞ்சாவதுமா.
3வதா?
6.
சரி, 4வது ஆள் வைங்க.
அஞ்சாவதுனா நாலாவது ஆளு.
அவங்க தான் 3 நாங்க.
அஞ்சுனாங்க.
6.
அப்ப நான் போட்டுமா? அஞ்சாவது போட்டு. ஆ ஆ
அம்மன் கிட்ட ஆசீர்வாதம் மட்டும்தான் நம்ம வாங்கலாம்.
ஆசீர்வாதம் வாங்கி போன வருஷம் வரவே முடியல, இந்த வருஷம் வரதுக்காக கொடுக்கணும்னு நினச்சேன். நான் தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
ஷாப்பிங் பண்ணிருந்தாங்க.
ம் ம்.
வெள்ளி கேட்டு போகிறோம்.
இப்போ தேவி தான் வாங்கினதா?
நானா வாங்கணும்.
ம்.
இல்லம்மா, கரெக்டா இருக்கு.
இல்லை, கரெக்டாக இருக்கும். வச்சா கரெக்டாக இருக்கும். ம் ம்.
18 நாள்
நல்லா இருக்கு.
கைக்கு சேர வாங்க எதுவுமே இல்லை.
ம் ம். அம்மனுக்கு இல்லை.
இப்படின்னு போட்டு நைட்டு ஒரு 1000 ரூபா கொடுத்தான்.
ம் ம் ம்.
கோயில் டொனேஷன் அது சொல்லிட்டு ஒரு 15,000 ரூபாய்க்கு மிச்சம்.
சூப்பர்.
டொனேஷன் எடுத்து வந்து வாங்கினாங்க. நேத்தான் நான் சொன்னேன், நேற்று இங்கே தான் வரும்.
ம். ம்.
இன்னைக்கு தான் எலெக்ஷன்.
இன்னைக்கு இங்கே தான்.
5 நாள் ஆச்சு மூடி வரது.
ம் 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 ம்.
ஆமாம்.
ம் ம். ம். செய்கிறாங்க. Okay, right. ம் ம். ஓகே. அப்படியே வைங்க. ஆ, அப்படி.
நல்லதா ஏன்னா யார் மேல பற்ற
ஆ ஆ. நீங்கள் நம்ம ஆவடியில் எடுத்துட்டீங்களா? ம்.
திருவேற்காடு.
திருவேற்காடு போயிட்டீங்களா? சரி.
இந்த ஜிஆர்டி போகலாம்.
என்ன சொன்னீங்க?
நான் ஜிஆர்டி போனால் சரஸ்வதி ஸ்ரீராம் வாங்குறோம், பூ ரோஸ் போட்டு ஒரு 25 ரூபா தீட்டிடுவான்.
ஆ. ம்
நான் தெரிஞ்ச சரக்கு கடையில் போயிட்டு ரோஸ் வாங்கினேன்.
ம் ம் ம். ஆ, வரலட்சுமி நோம்புக்கு அம்பாளுக்கு வச்சு அலங்காரம் பண்ணி நல்லா.
வரலட்சுமி வைக்கலாம்.
ம் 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 ம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை மூணாவது வெள்ளி
முதல்ல வரலட்சுமி நோம்புக்கு வைக்கட்டும். அப்புறமா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட அலங்காரம் பண்ணிக்கலாம். ம். யார் உபயம் யாரு?
எல்லாரும் சேர்ந்து 500, 1000, 200, 300.
அப்படியா?
ம்.
சொல்லவே இல்லையே.
அடுத்து வெள்ளி கவசம் வாங்க போகிறோம். ஒரு 2.5 லட்ச ரூபா தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சதை கொடுங்க.
சரி.
சீரியஸாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம்.
உண்மை உண்மையா.
அடுத்த வருஷத்துக்குள்ள வாங்குற மாதிரி 3.5 லட்ச ரூபா சொன்னான் சேர்த்து 2 கிலோ வேணுமா.
தாராளமா என்னால் என்ன முடியுதோ அதை நான் கொடுத்து விட்றேன். தாராளமா. ம், முறுக்கி ஊற்றுறதுக்கு.
முறுக்கி ஊற்றி கவசம் மாதிரி ஃபுல்லாகவே வெள்ளியில் பண்ணணும்.
ம் ம். ஃபுல்லாகவே வெள்ளியில் பண்ணுறது.
அதான் நான் சொன்னேன், அம்மா நீங்கள் இப்போ புஷ் பண்ணிட்டுங்க சொல்லுங்க, கொடுங்கம்மா, நம்ம செய்யணும், உங்களால் முடிஞ்சதை கொடுங்க.
அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
100 200ன்னு கொடுங்கம்மா சொல்லிடுறேன்.
ம் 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 ம். நோட் புக் போட்டு எழுதிருங்க. என்னென்னது எவ்வளோ எவ்வளோ பேர்.
எழுதிட்டே வந்தால் தான் கணக்கு வச்சுக்க முடியும்.
ம், அதான் அதான். வெள்ளி கவசம். அம்பாள் ஆனால் இங்கேயே தான் இருக்காங்க. முருகர் வந்தாலும் சிவன் வந்தாலும்.
இங்கேயே தான் இருக்காங்க.
அம்மா வந்து.
கோபுரம் தான் மாறுது.
ஆ, அதான்.
கோபுரம் வருது.
பரவாயில்ல பரவாயில்ல. அம்பாள் இங்கே தான் இருக்காங்க. வேப்ப மரத்தடியில், அரச மரத்தடியில்.
முருகர் அந்த பக்கம் தானே வருது. இங்க இங்க அந்த பூசை பண்ண பக்கத்துல வருது.
பக்கத்தில். ம் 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 ம்.
அதுக்கப்புறம் சிவன் பார்வதி உங்க மரத்தாண்ட வருது.
சிவன் பார்வதி வன்னி மரத்துக்கிட்ட. வன்னி மரம்.
அதான் வன்னி மரத்தாண்ட வருது.
ம். Okay, right.
போதும் ஆயிடுச்சு. அம்மாவோட 9ஆமா? நீங்க இருக்கீங்களாக்கா? இல்ல அவங்க இருக்காங்க. இல்ல கேக்குறேன். அவங்க நீங்க உங்களோட 9 ரைட்டா? ஆமா.
அம்மா மீனம்மா, நீங்க எத்தனாவது? எட்டாவது. நீங்க வைங்கம்மா. நீங்க ஆலங்கரைக்கும் போது அப்படியே ஆர்த்தி எடுத்துருங்க. அப்படியே ஒரு 5 பேர் பிடிச்சி அப்படியே ஆர்த்தி எடுத்துருங்க.
Super super. இது என்னம்மா ஆர்த்தி தட்டு? இல்ல இல்ல, அது சாமி அதாம்மா ஆர்த்தி தட்டு சொல்றேன். அதை எடுங்கம்மா.
ஏமாக்காங்க.
அது இருக்கு பாரு, அது ஆர்த்தி தட்டு. ஓ, அந்த ஆரத்தி.
தோ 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 5 பேர் பிடிங்க. வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமே. அம்மா அப்படியே வச்சுட்டு இல்ல அப்படியே எடுத்துன்னு போயிட்டு வெளியே ஊத்த வேண்டாம், உள்ளேயே வைங்க, கோயிலுக்குள்ளேயே வச்சிருங்க, வெளியே.